வணக்கம் நண்பர்களே, மேலே காட்டுற முறையில் தான் நம்ம செய்தது. இது வந்து ரசக்கட்டுன்ற முறையில் வருது. காந்தம் அந்த சத்தெல்லாம் இருக்கிறதால வந்து காந்த கிண்ணன்ற முறையிலையும் வருது. மேக்னெட்டும் ஒட்டுது. அதோட உண்மைத்தன்மை எல்லாமே வந்து செயல்முறை நம்ம பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா வெல்வங்கம், செம்பு, காந்தம், நாகம் சொல்லியிருக்காங்க. இதை மேற்படி எப்படி செய்கிறதுன்றத மாதிரி பார்க்கலாம். இதோட முறைகள் பின்னால் நேரடியாக செய்து காட்டியிருக்கேன், பாருங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்கள். பார்க்கறது வந்து நம்ம காந்தத்தில் வந்து சத்தெடுத்து செய்த ரசமணி. நம்ம நிறைய ரசமணி செய்முறைகள் போட்டிருக்கோம். நம்மளுக்கு ரொம்ப நாளாக வந்து இரும்பு சம்மந்தப்பட்டதும் காந்தம் சம்மந்தப்பட்டதில் ஆய்வு பண்ண இது ரசமணி செய்முறைகளை ஆய்வு பண்ணியிருக்கோம். அதில் வந்து இப்போதைய ரீசெண்டாக ஆய்வு பண்ண முறைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா காந்தம் தான். அது கூட சேர்மான பொருட்கள்லாம் சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாக இது அதுக்குள்ள சத்து தானான்னு பார்க்குறது. இது பாருங்கள், நம்ம லைவாக அதுலேருந்து சுரண்டி எடுத்து இதை மேக்னெட் வச்சா அந்த சத்து ஒட்டுது, காந்தத்துக்கு ஒட்டுது. ஏன்னா நிறைய பேர் காந்த கிண்ணம்னு சொல்லிட்டு எதை எதை காட்டுறாங்க, நேச்சுரலாக காட்டல. செய்முறையும் நிலையும் யாரும் கரெக்டாக சொல்ல மாட்டாங்க. நம்ம ஏற்கனவே காந்த பாத்திரம் கூட செய்திருக்கோம், ஒட்டுது பாருங்கள். இதுவே ஒட்டும். இது மூலயமா நம்ம ரசமணி செய்முறை இது வந்து எல்லாமே வந்து நம்ம புதுசாக எதுவும் பண்ணலை, சித்தர் நூல்லேருந்து எடுத்து ஆய்வு பண்ணுறோம். அதோட முறைகளை பார்க்கலாம். எல்லாமே வந்து காந்தத்துக்கு ஒட்டும். இந்த பாருங்கள், நம்ம இதில் வந்து எதுவுமே கலக்கலை. நிறைய வீடியோ நான் மற்ற வீடியோலாம் ஒருத்தர் கூட நான் சந்திச்சிருக்கேன். இங்கேருந்து காரைக்குடி போயிருக்கேன். அதில் என்ன பண்ணியிருக்கேன்னா காந்த ரசமணின்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட்லாம் வந்து கொடுக்குறேன். நம்ம ஆரம்ப காலத்தில் கற்றுக்கிறதுக்காக போனது. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா உள்ள இந்த மேக்னெட் குழந்தைகள் மணியாக மாட்டுறது, அதை தூக்கி வச்சுட்டு மேலே இந்த ரசமணி இப்படி தடவி வச்சுட்டு இதுதான் ரசமணி, காந்த ரசமணின்னு சொல்லிட்டு அது போல் ஆட்கள்லாம் சந்திச்சிருக்கேன். ஒரிஜினலாக யாரும் பண்ணலை, நேரடியாக போட்டு காட்டலை. இப்போ இதோ பார்த்தீங்கன்னாக்கா அதுலேருந்து அந்த தன்மை ஒட்டுதா இல்லைன்ட்டு உங்களுக்கே தெரியும். சுத்தமாக நல்லா வெண்ணெய் பாருங்கள், மேக்னெட்டு பிடிக்குது பாருங்கள். இப்போ இதோட செயல்முறையை நம்ம பார்க்கலாம். எல்லாமே நம்ம வந்து கொஞ்சம் இது வந்து மோசம் செய்ய சொல்லியிருக்காங்க. நம்ம இல்லை ஆய்வுக்காக கொஞ்சமாக எடுத்திருக்கேன். அதோட பாகத்தை வந்து நம்ம எல்லாமே செய்து பார்த்து தான் போகிறோம். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்து நம்ம செய்து பார்த்து அது கரெக்டாக வருதான்றதான் வெளியேறுமே. இது ரசமணியில் இது ஒரு வகை நூலில் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து அந்த காந்தத்தோட சத்து வந்து ஏறுது. இது பாருங்கள், நம்ம இதிலே வந்து ஆயத்தூளை கலந்துட்டு அப்படியெல்லாம் கிடையாது. உங்களை பார்த்தாலே தெரியும் இது எவ்வளோ ஆடாக இருக்குன்றது தெரியும் பாருங்கள். இதுலேருந்து தான் நான் சுரண்டி எடுக்கிறேன். இதை பாருங்கள், திருப்பி நல்லா தொடச்சிட்டு நான் நிறைய பேர் இது கூட மிக்ஸ் பண்ணி காட்டிட்டேன். அதுன்றது நம்ம ஏற்கனவே தண்ணியில் அரைச்சி கூட காட்டியிருக்கோம். இதே முறை யார் செய்தாலுமே வரும். இது பாருங்கள், நல்லா சுரண்டி கத்தி போல் கேக் போல் எடுக்கிறேன் பாருங்கள். எடுத்ததை உள்ளங்கையில் ஓரமாக வைக்கிறேன். இந்த மேக்னெட் ஃபுல்லாகவே காந்த ரசம் ஒட்டியிருக்கு பாருங்கள். இது பாருங்கள், பட்டோன்னே வந்து ஒட்டிக்கிச்சா. இப்போ இதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம காந்தம் இதுதான் எடுத்தது. இது வந்து 30 ஒரு பலம் சொல்லியிருக்காங்க. வெல்வங்கம் ஏற்கனவே இதில் தான் கட் பண்ணது, நிறைய கட் பண்ணி ஆய்வு பண்ணதில் வந்து கரெக்டான முறை ஒரு தடவை 4 தடவை செய்து தான் உங்களுக்கு வெளியேறேன். இதில் ஒரு பலம் வெல்வங்கம் நீங்கள் கடையில் வாங்கினாலும் பரவாயில்ல, இது போல் பாத்திரம் இருந்தாலும் பரவாயில்ல. இது எல்லாமே நான் சுத்தி செய்யலை. இது ஒரு பலம். நாகம் வந்து இது போல் தகடு எடுத்துக்கிட்டேன். இது ஒரு பலம்.
இது வந்து செம்பு கம்பி. நான் இந்த நார்மலாக இந்த கம்பி தான் எடுத்துக்கிட்டேன். இந்த ஒயர் மெலிஸ் ஒயர் வருது பார்த்தீங்களா, இது வந்து ஒரு பலம் தான். இது எல்லாத்தையுமே என்ன பண்ணுறாங்க, நல்லா அரைச்சிக்கிறோம். முதல்ல வந்து நம்ம காந்தத்தை நல்லா அரைச்சிக்கிட்டு இதுங்களை பொடிசாக வெட்டிக்கிறோம். ஒரு லேயர் வந்து முதல்ல வந்து காப்பர் பொடி வைக்கிறோம், ரெண்டாவது காந்தம் வைக்கிறோம், மூணாவது வில்வங்க வைக்கிறோம். இது போல் ஒவ்வொரு லேயரை மாற்றி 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 மூசையில் அடக்கி மேலே வந்து நம்ம ஃபுல்லாக வந்து நம்ம சோடா உப்பு ஏதாவது ஒன்று கூட போட்டு வச்சுட்டோம். அப்போ தான் வந்து இல்லைன்னா நாங்கள் சீக்கிரமாக இது கூட கலக்காமல் எரிஞ்சு போயிடும். அப்போ என்ன பண்ணுறோம்னாக்கா சிறு தீயில வந்து புயலில் ஊருக்கிறோம். குறைஞ்சது பார்த்திங்கன்னா இந்த சத்து இறங்குறதுக்கு வந்து நம்ம கோக்கறி தான் செட் ஆகும். இந்த கறி வந்து பத்தாது. கல்கறியில் வந்து மூசை பகுகிற அளவுக்கு நான் மூசையை காட்ட போகிறேன். நிறைய மூசை உடச்சி தான் போட்டிருக்கேன். அந்தளவுக்கு உருகி வந்து கட்டியை தான் கட்டும். இது போல் வந்து மூசை ஃபுல்லாக பழுத்து உருகிட்டு இருக்கும். அடியில் வந்து எதுவுமே இருக்காத அளவுக்கு உள்ளே நம்ம கொடுத்த பொருள்லாம் அது கல்மிசெல்லாம் வெங்காயம்லாம் போயிட்டு அடியில் வெள்ளையாக மெட்டல் போல் கட்டியிருக்கும். மூசை அவ்வளோ தான் உடச்சி தான் எடுக்கணும். அந்தளவுக்கு பழுக்க உருகணும். மூசை வந்து இல்லை லைட்டான டிகிரிலலாம் இது உருகாது. பாருங்கள், மூசையோட அந்த மேல் பக்கம்லாம் வந்து எந்த அளவுக்கு நம்மளுக்கு அந்த மெல்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு தடவை தான் யூஸ் ஆகும். அடியிலலாம் போயிடுச்சு பாருங்கள், அப்படியே கொஞ்சம் தான் நிற்கிது ஒரு லேயர். அப்போ மூசை உடச்சி எடுத்தீங்கன்னாக்கா உள்ளே வந்து நம்ம வங்கம் போல் கட்டியிருக்கும். இதே போல் தான் வெள்ளை நிறத்தில் வரும். நல்லா பார்த்தீங்கன்னாக்கா அது ஈயம்பு சத்தோட கொஞ்சம் வெட்டையாக தான் இருக்கும். இப்போ இதை எடுத்து நம்ம வந்து அந்த நூலில் வந்து மூசை செய்ய சொல்கிறாங்க. நம்ம மூசை செய்யலை, அப்படியே வந்து அக்ஷயமணி டைப்பில் வந்து ஒரு பானைக்குள்ளே போட்டு நம்ம எரிக்கிறோம். சும்மா சாம்பிளுக்கு நான் ஒரு 1 ஹவர் எரிச்சதில் வந்து இது பாருங்கள், அந்த துணியில் கொஞ்சம் வெண்ணெய் போல் கொஞ்சம் நம்மளுக்கு வந்திருக்கு, கொஞ்சமாக கிடச்சிருக்கு. நம்ம அதில் உண்மையாக வருதா இல்லையா, அந்த அயன் கூட ஏறுதா சத்து வந்து மேக்னெட் சத்து இந்த முறையில் வந்து காந்தம் ஏறி இருக்கா இல்லையான்ட்டு நம்ம பார்க்கலாம். அதுபோல் நம்ம வந்து கொஞ்சமாக துணியில் பேஞ்சு எடுத்துருக்கோம். ஏற்கனவே வந்து ரசத்தை நைட்டு கொதிக்க வச்சு துணியில் பேஞ்சு எடுத்தது தான். இதில் வந்து அந்த காந்த சத்து இருக்கா இல்லையான்றது நம்ம மேக்னெட் வச்சாலே தெரியுது, ஒட்டுது, அப்படியே ஒட்டுது பாருங்கள். ஏன்னா இன்ன வரையும் அயன் கூடவும் சரி காந்தத்துலேயும் அயன் கண்டக்டர் தான்ன்ற மாதிரி அதில் சத்து இருக்குது. சேம் மேக்னெட்டுக்கு ஒட்டுது, அதே சேம் தான். இது வழியும் அதை கரெக்டாக பண்ணி நேரடியாக காட்டல. இது வந்து முறை வந்து கரெக்டான முறை, யார் பண்ணாலும் வரும். நம்ம இதில் வந்து மறைப்பெல்லாம் கிடையாது. நேரடியாக யார் செய்தாலும் இதில் என்ன பண்ண போகிறோம், இதில் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. காந்தத்தை பவுடராக அரைச்சிக்கிறோம், வெல்வங்கத்தை தேவையான அதே போல் வெட்டி பொடி சேர்த்து நாகத்தையும் வெட்டிக்கிறோம், இதே போல் இந்த காப்பரையும் வெட்டிக்கிறோம். வெட்டி மோசையில் போட்டு உருக்கிறோம். உருக்கி எடுக்க சொல்ல கம்பல்சரி வந்து அடியில் அந்த சத்துக்கு அந்த மெட்டல் தான் வரும். இதே போல் இதை வந்து நான் கம்பியாக ஊற்றினேன் கெட்டியில் நம்மளுக்கு இதே போல் இன்னும் கொஞ்சம் ஒயிட்டாகவே வரும். ரசத்தில் போக சொல்ல அது தெரியல, நல்லா நம்ம ஈய கலரில் வரும், நல்லா ஒயிட்டாகவே. அதை எடுத்தீங்கன்னாவே தெரியும், நல்லா மெனமெனப்பாக வெள்ளி போல் இருக்கும் பார்க்குறதுக்கு, கருப்பெல்லாம் வராது, நல்லா ஒயிட்டாகவே இருக்கும். அதை நீங்கள் எடுத்து ரசத்தில் வந்து நம்ம அக்ஷயமணின்ற மாதிரி உருண்டையாக பால் போல் கூட ஊற்றிக்கலாம், இல்லை ஒரு மூசையாக செய்ய சொல்கிறாங்க. அதோட பாகத்தை வந்து பின்பகுதியில் நான் டைப் பண்ணி அனுப்புகிறேன். இது ரசமணி செய்முறை, இது ஒரு முறை காந்த சத்தில் செய்கிற மாதிரி நூலில் குறிப்பிட்டிருக்காங்க. நன்றி, வணக்கம். சென்னையிலிருந்து Baskaran.